இன்றைய Panjangam April இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. உத்தரம் நட்சத்திரம் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை, அதன் பிறகு ஹஸ்தம் நட்சத்திரம். வளர்பிறை திரையோதசி திதி, அமிர்த சித்த யோகம். கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிரதோஷம், மதன திரையோதசி. இன்றைய ராகுகாலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு சூரியன், கன்னியில் கேது சந்திரன், கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் புதன் ராகு. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். கடனை எப்படி அடைக்கிறது, ஆரோக்கிய விஷயமா எப்படி யோசிக்கிறது, எப் எந்த டாக்டர்கிட்ட போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றின யோசனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், வளர்பிறை சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில வழக்கு சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. காலையில ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் ஆர் ஈவன் ஒரு மணி வரைக்கும் உங்களுக்கு தடுமாற்றம் இருக்கும். ஒரு மணிக்கு மேல உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியான முயற்சிகளில் உங்களை பற்றின தவறான அபிப்பிராயத்தை பரப்புபவர்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நேர விரயம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நேர விரயம்னா உங்களுடைய செயல்பாடுகள், குடும்ப தேவைகளுக்காக செயல்பாடுகளை மாற்றி அமைத்துக் கொண்டு அதனால நேர விரயம் ஏற்படும். சிலருக்கு ப பண விரயம், பொருள் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை சம்பந்தமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் செலவுகளை ஏற்படுத்தும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரம் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அதே வியாபாரம் மூலமாக உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான வருமானத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு அமைகின்ற சிறப்பான நாள். வருமானம் ஜாஸ்தியாகும். வருமானத்தின் காரணமாக கடன் அடைப்பீங்க. எதிரிகளுக்கு தர வேண்டிய பழைய பாக்கிகளை செட்டில் செய்யறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று செலவுகள் ஏற்பட்டாலும் அது ஆதாயத்தை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும்.
ரிஷப ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு தன வரவு ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழும். அவர்களுக்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவு செஞ்சாவது சில பெரிய நபர்களை, பெரிய மனிதர்களை நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி செய்வீங்க. அதனால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வகையில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தைக்காகவோ செலவுகள் அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கான செலவுகளாக இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதே சமயம் உங்க குடும்ப மரியாதைக்காக சில விஷயங்களை நீங்க விட்டு கொடுக்கறதுக்கும் முயற்சி பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு அனுசரணையான போக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தவர்களுக்காகவும் செலவுகள் ஏற்படுகின்ற நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வியாபாரிகளுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு செலவுகள் ஏற்படும். அந்த செலவுகள் உங்களுக்கு கையிருப்புகளை கரைக்கிறதை காட்டிலும் கடன் வாங்கி செலவு பண்ற மாதிரி இருக்கு. அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். அரசாங்க வகையில உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வாழ்க்கை துணை அல்லது நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும் எதிர்பார்த்து ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் ரீதியான முயற்சிகளில் பெரிய மனிதர்களின் தொடர்பின் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் அனாவசியமான அலைச்சல், அனாவசியமான குழப்பங்களை ஏற்படுத்தும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பதில் உங்களுக்கு செலவுகளை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்ப நன்மைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய யோகம் ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இன்று உங்களுக்கு தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கி உங்கள் வீட்டை அழகுபடுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படும். ஸோ குடும்பத்துல சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இளம் தம்பதிகளாக இருந்தால் உங்களுடைய கணவன் மனைவி உறவுல ஏதாவது ஒரு பிரசன்ட் கொடுத்து, கிஃப்ட் கொடுத்து சந்தோஷப்பட்டுப்பீங்க. இதனால கையில இருக்கிற பணத்தை செலவு பண்ணியாவது அந்த கிஃப்ட் வாங்கணும்னு நினைப்பீங்க. அதனால இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ உதவிகள் மூலமாக முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில குழப்பங்கள் ஏற்பட்டதுன்னா அதை பேச்சுவார்த்தையின் மூலமாக அனுகூலமாக செயல்படுத்திக் கொள்வீர்கள். உங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு தாயாரின் அனுகூலமான செயல்பாடுகள் நன்மையை ஏற்படுத்தும். உங்க தாயார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. இன்ஃபேக்ட் உங்க தாயார்கிட்ட உங்க தந்தை கொஞ்சம் அடங்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள் இன்று அலைச்சலை ஏற்படுத்தினாலும் வளர்ச்சிக்குண்டான பாதையில் பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடுமையான உழைப்பை தரக்கூடிய நாளாக இருக்கும். கஷ்டப்பட்டு வேலை பண்ணுவீங்க. காத்தாலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வரைக்கும் வேலை பண்ணுவீங்க. சாயந்தரம் ஏழு மணிக்கு மேலேயும் உங்களுக்கு வேலை இருக்கும். வீட்டுக்கு போயிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. இதனால உங்களுக்கு உடல் அசதி ஏற்படும். ஆனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுறதுக்கு, ஆரோக்கிய பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். குரு உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கும் உங்களுடைய மேல் அதிகாரிகளுக்கும் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். காரிய வெற்றி ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடையிறது மட்டும் இல்லாமல் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எடுத்த காரியத்தில் மட்டும் இல்லைங்க, நீங்க நுழைஞ்ச காரியமே வெற்றி அடையும். இதன் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நாள். கடக ராசி, தனலாபம் தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குடும்பத்துக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கோ அல்லது அந்த பொருட்களை விற்று உங்களுக்கு பணத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒன்னா பொருளை விற்று பணத்தை சேர்த்துப்பீங்க, இல்லாட்டி பொருள் வாங்கி உங்க பணத்தை செலவு பண்ணியாவது வாங்கி உங்க குடும்ப சந்தோஷத்தை ஈடுகட்டுவதற்கு முயற்சி செய்வீர்கள். மொத்தத்தில் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் எல்லாம் கிடைக்கிறதுனால குடும்ப சந்தோஷம், உங்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகுதல். எதிர் தரப்பினர் உங்களை பத்தி தப்பா பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க, உங்களை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கிறவங்க மனம் வெதும் வெதும்பக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இவனுக்கெல்லாம் ப்ரமோஷன் வருதேன்ட்டு உங்களை பத்தி புலம்புவாங்க. அதை பத்தி கவலைப்படாதீங்க. இன்று உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுகின்ற சந்தோஷமான செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் அடங்கி இருக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் அல்லது உங்களை பற்றின தப்பு அபிரா அபிப்பிராயத்தை பரப்பியவர்கள்லாம் இன்னைக்கு அடங்கி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அது வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு இதை விட பெரிய பிரச்சனை அவர்களுக்கு வந்து உங்க பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டாங்க. அந்த நாள உங்களுக்கு நிம்மதி ஏற்படும். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். தந்தை வழியில பெரிய சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படுகின்ற நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல மன நிம்மதி ஏற்படும். உடன்பிறப்புகளால் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுப்பார்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
சிம்ம ராசி, இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களை பேசி மகிழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நிம்மதியான செய்திகள் வருவதற்குண்டான சூழ்நிலையை அமைத்துக் கொள்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் பணபலம் அதிகரிக்கக்கூடிய நேரம், பண பற்றாக்குறை குறைந்து ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக ஆரோக்கியத்தில் சங்கடப்பட்டு கொண்டிருக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடன் தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற உங்களுடைய நண்பர்கள் அல்லது அக்கம் பக்கத்தினரிடமிருந்து விலகி இருப்பதற்கு முயற்சி செய்வீர்கள். அனாவசியமான வார்த்தை விரயங்களை தவிர்ப்பதற்கு முயற்சி செய்வது நன்மையை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பேச்சுக்களை தவிர்ப்பதன் மூலமாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களிடமிருந்து விலகி இருக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பணபலம் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் உங்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான முயற்சிகளில் தந்தையின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குறிப்பாக அரசாங்க வகையில் உங்களுக்கு இருந்த தொல்லைகளை சமாளிப்பீர்கள். அதற்கு உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அதற்கு உங்களுடைய தந்தையின் ஆலோசனையும் அனுகூலமாக இருக்கும். நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். கன்னி ராசி, தன்னம்பிக்கையை தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். உங்க மனசுல தைரியத்தை தரக்கூடிய விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசு தெளிவா இருப்பீங்க. அதனால எந்த விதமான குழப்பமும் இருக்காது. குலதெய்வ வழிபாடு செய்யறதை பத்தின யோசனைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகி நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய தொழில் ரீதியான உத்தியோக ரீதியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல மட்டும் ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதனால முன்கோபத்துல வார்த்தையை விட்டுறாதீங்க. வீண் பேச்சுக்களின் மூலமாக உங்களுடைய கௌரவத்தை நீங்களே இழந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு இருந்து இருந்து வந்த எதிர்ப்புகள் அல்லது அரசாங்க அதிகாரிகள் வகையில இருந்த எதிர்ப்புகள் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். மனசுல தெளிவு இருக்கும். நீங்க செய்யக்கூடிய விஷயத்தில் இருந்த தவறுகளை தெளிவுபடுத்தி செயல்படுத்துவீர்கள். அந்த தெளிவின் காரணமாக உங்களுக்கு தவறுகளை நிவர்த்தி செய்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். அலுவல் ரீதியான மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களை தப்பா பேசினவங்க அல்லது உங்ககிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறவங்க கிட்ட எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற சூக்ஷ்மத்தை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். எப்பவோ வாங்கின கடனுக்கு இப்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க சார்னு சில பேர் புலம்புவாங்கல்ல, அந்த தொந்தரவுகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு அதில் உங்களுக்கு வெற்றியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு இன்னைக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. நீங்க கான்பிடென்ட்டா அதை ஹேண்டில் பண்ணுவீங்க. துலாம் ராசி, இன்று விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். விரயங்கள்னா என்ன விரயங்கள் ஏற்படும்? அலுவல் ரீதியான முயற்சிகள்ல உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும் அல்லது அலைச்சலை ஏற்படுத்தும். நீங்க உத்தியோகத்துல ஒர்க் பண்றவராக இருந்தால், ஏதாவது ஒரு கம்பெனியில ஒர்க் பண்றவராக இருந்தால் அந்த கம்பெனி வேலை விஷயமா நீங்க வெளியூருக்கு பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதாவது நீங்க டிராவல் பண்ணும்பொழுது உங்களின் பொருட்களின் மீது கவனமாக இருப்பதும் உங்களுடைய செயல்பாடுகளில் கவனத்துடன் இருப்பதும் நல்லது. ஏன்னா உங்களை பத்தி தப்பா சில அபிப்பிராயத்தை பரப்புவதற்கு நீங்க டிராவல் பண்ற வழியிலேயே சில பேர் உங்களை பத்தின தப்பான பிம்பத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்வார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரித்து வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க, அது உங்க கௌரவத்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பண விவகாரங்களில் குழப்பங்கள் அதிகரிக்கும். குறிப்பா குழந்தைகளின் தேவைகளுக்காக பணத்தை கொடுக்கலாம்னு நினைக்கும் பொழுதுதான் வேறு ஒரு அர்ஜென்ட் செலவு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த அர்ஜென்ட் செலவுனால உங்களால இந்த ரெண்டு செலவையும் மீட் அவுட் பண்ண முடியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படும். உடன்பிறப்புகளிடமும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். குடும்பத்தா குடும்பத்து குடும்பத்துக்காக செலவுகள் ஏற்படும். குடும்பத்துக்காக நீங்க அலைச்சலை சந்திப்பீங்க. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுகின்ற நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னா வாழ்க்கை துணை மூலமா, இல்லை உங்களுடைய நெருங்கிய நண்பர் ரொம்ப நாளா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவர், அவருக்கு ஏதாவது ஒரு அர்ஜென்ட் தேவைன்னு உங்ககிட்ட கடன் கேட்பாரு. அதனால நீங்க தட்டாம இருக்கவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது. அதனால கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். நீங்க கொடுத்து உதவி செய்வதன் மூலமாக உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறத விட்டுருங்க. ஏன்னா வந்தா உண்டு, வராட்டி நீங்க அதுக்கு உதவி செஞ்சதா நினைச்சுக்கோங்க. விருச்சிக ராசி, இன்று உங்களுக்கு உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அனாவசியமான மன உளைச்சல். ஆனா கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் பண்றவங்க, பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், படிக்கின்ற மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய சில நல்ல செய்திகள், நல்ல பெயர் வாங்கக்கூடிய சூழ்நிலை அமைத்து கொடுக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில வரத்துக்கு உங்களுடைய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சரி, கடன் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னா வேறு ஏதோ ஒரு வழக்கு சார்ந்த விஷயங்களிலோ அல்லது அரசாங்க அதிகாரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிக்கிறதுனால் வரக்கூடிய பிரச்சனைகளிலோ உங்களுக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பாக வேலை விஷயமா நீங்கள் எடுத்த முயற்சியில உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் அல்லது மனஸ்தாபங்கள் விலகி மீண்டும் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் இருந்த இழுபறி நிலைமை மாற்றத்தை சந்தித்து அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் குறைந்து உங்களுடைய மரியாதை உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அரசாங்க அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இழுபறி நிலைமை இருந்ததுன்னா அந்த இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் போன்ற விஷயங்களில் அனுகூல பலன்கள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில், உங்களின் ஆரோக்கிய விஷயத்தில் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய காரிய வெற்றியின் காரணமாக மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பாக ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வேதை பொருத்தம், சந்திரன் புதன் வேதை பொருத்தத்தின் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. குறிப்பாக வேலை விஷயமாக நீங்க எடுத்த முடிவில் ஸ்திரத்தன்மையோடு செயல்படுவீங்க. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை அல்லது நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பூமி தொடர்பான திரவிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய லாபத்தின் காரணமாக உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயமாக எடுத்த முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் இன்று தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு அமைகின்ற சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் அனுகூலமான செயல்பாடுகள் உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக அல்லது குழந்தைகளின் ஆரோக்கியம் சம்பந்தமாக கவலையில் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வரும். மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள்.
மகர ராசி. இன்று உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் தடையாக இருந்த சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில மாற்றத்தை தரக்கூடிய வகையில இருக்கு. குறிப்பா தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள், தந்தை வழி சொத்துக்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிர்ப்புகள் வலுக்கின்ற நேரமா இருக்காது. எது எது எதிர்க்கின்ற வலுவானவர்கள் கூட உங்களிடம் சரணடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீண்ட நாட்களாக வழக்குகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளிடமிருந்து தொல்லைகள் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் வளர்ச்சியை கண்டு உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் விலகுகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிம்மதியும் ஆரோக்கியமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை குறைக்க முயற்சி பண்ணுங்க. அவர்களிடம் இருந்த பிடிவாத குணம் மறைவதற்குண்டான சூழ்நிலை அமையும். அவர்களின் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் இருந்த மனஸ்தாபம் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்துல அல்லது ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்துல மருத்துவ ரீதியான உதவிகள் நன்மையை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார விஷயமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனா எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் சந்திரன் உங்களுக்கு சாதகமா இருக்காரு. அதனால ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில இருக்கு. அரசாங்க வகையில உங்களுடைய தொழில் ரீதியான வியாபார ரீதியான முயற்சிகளுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற நாள். கும்ப ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல சந்திரன், புதன் சுக்கிரனின் பார்வையில சந்திரன் இருக்கிறது. உங்களுக்கு வருமானத்தை தந்தாலும் வீண் பேச்சுக்களின் மூலமாக சங்கடத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிர்ப்புகள் வலுக்கும். உங்க உறவினர்களே உங்களை எதிர்த்து பேசுவாங்க. உங்களுடைய உறவுகள் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திடீர் குழப்பம் ஏற்படும். திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல ஒரு சிறு சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாலின நண்பர்களின் எதிர்ப்புகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும், பண விரயத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிடிவாத குணம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இன்று தடுமாற்றம் ஏற்படும். அதாவது வீட்டில் இருக்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. சரி, வீடு மாத்தலான்னா அதுவும் பிரச்சனையா இருக்கு. பண பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. இருப்பினும் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு பண பற்றாக்குறை குறையக்கூடிய சூழ்நிலை வருது. அப்போதைக்கு உங்களுடைய வீட்டு மாற்றத்தை செய்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு அதை பத்தி யோசிக்காதீங்க.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளுடன் இன்று வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படும். இது உங்களுடைய தந்தையிடமும் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அல்லது இளைய சகோதர சகோதரிகளிடமும் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய அலைச்சல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பண விவகாரங்கள்ல நீங்க எதிர்பார்த்த இடத்துக்கு போவீங்க, பணம் வரும்ட்டு. ஆனா அந்த இடத்துல பண வருமானம் ஏற்படாது. அதனால நீங்க வேறொரு இடத்துக்கு அலைஞ்சு திரிஞ்சு உங்க கடனை அடைக்கிற மாதிரி, உங்களுடைய இஎம்ஐ கட்டுற மாதிரி இருக்கு. உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ தேவைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. மீன ராசி, நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்ப்பீர்கள். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குடும்பத்துல அரசாங்க உதவி தேவைப்படும். அரசாங்க உதவி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. பேங்க் லோன் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா குழந்தைகளுடைய மேல் படிப்பு, உங்களுடைய வியாபார விஷயமாகவோ அல்லது உங்களுடைய தொழில் நிமித்தமான விஷயங்களுக்காக பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் சாங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய சந்தோஷகரமான நாள். உங்களுடைய பார்ட்னர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நண்பர்கள் சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு நண்பர்களின் ஒத்துழைப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். எதிர்ப்புகள் வலுக்காமல் இருக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் நடக்கும். பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பம் சார்ந்த செலவுகள் குறையறதுக்கு உண்டான நேரம். உங்களுடைய ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்களும் பூரிப்புடன் இருக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நண்பர்களுடன் பொழுதை இனிமையாக கழிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நண்பர்களுடன் எங்கேயாவது வெளியூருக்கோ வெளி மாநிலத்துக்கோ அவுட்டிங் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. ஒன்றுமே இல்லையா, ஏதாவது ஒரு விண்டோ ஷாப்பிங் கூட பண்ணுவீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமும் புத்துணர்ச்சி ஏற்படும். இன்று உங்களுக்கு மன நிறைவும் பெருமிதமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.